மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
டெல்லியில் ராகுல் காந்தி பிரதமராகும் பொழுது மகளிர்க்கு மகாலட்சுமி திட்டத்தின் கீழ் ஆண்டுக்கு 1 லட்ச ரூபாய் வழங்கப்படும் என ராகுல் காந்தி கைப்பட எழுதி உத்தரவாதம் அளித்துள்ளார் என திமுக கூட்டணியில் காங்கிரஸ் சார்பில் விருதுநகர் பாராளுமன்ற தொகுதியில் போட்டியிடக்கூடிய காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூர் பேச்சு. இந்தியா கூட்டணி விருதுநகர் தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்க தாகூர் திருப்பரங்குன்றம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட ஹார்விப்பட்டி பகுதியில் தேர்தல் பிரச்சாரம் மேற்கொண்டு பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்தார். அதைத் தொடர்ந்து பாம்பன் நகர் பகுதியில் பிரச்சாரம் மேற்கொள்ளும் பொழுது அவருக்கு திமுக மற்றும் காங்கிரஸ் கட்சி சார்பில் ஆள் உயர மாலை அணிவிக்கப்பட்டது.
மத்திய அரசு டெல்லியிலே ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராகும் போது இதை போலவே இன்னொரு திட்டம் வரப்போகுது. அந்த திட்டத்தினுடைய பெயர் மகாலட்சுமி திட்டம். இங்க யாராவது மகாலட்சுமி இருக்கீங்களா? நிறைய இருக்கீங்களோ? அந்த இருக்கா அம்மா. மகாலட்சுமி திட்டம். இந்த மகாலட்சுமி திட்டம் என்பது என்னன்னா, எப்படி தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் மாசம் மாசம் பணம் கொடுக்கிறாரோ அதே போல ராகுல் காந்தி அவர்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை பணம் கொடுக்க போறார். வருஷத்துக்கு ஒரு தடவை பெண்களுடைய கையிலே, நான் முதல்ல சொன்ன மாதிரி பெண்களுடைய கையிலே பணம் கொடுத்தால் அந்த குடும்பம் நல்லா இருக்கும். அந்த குடும்பம் நல்லா இருந்தா அந்த ஊரு நல்லா இருக்கும். அந்த ஊரு நல்லா இருந்தா அந்த மாவட்டம் நல்லா இருக்கும். அந்த மாவட்டம் நல்லா இருந்தா தானா அந்த மாநிலம் நல்லா இருக்கும். அந்த மாநிலம் நல்லா இருந்தா அந்த நாடு நல்லா இருக்கும். அந்த தத்துவத்தின் அடிப்படையிலே பெண்களுடைய கையிலே 1 லட்சம் ரூபாயை, ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாயை கொடுக்க போகின்ற திட்டம் தான் இந்த மகாலட்சுமி திட்டம். சிலர் கேட்கலாம், அதுவும் குறிப்பிட்ட விதத்துல அறிவில்லாத RSS காரங்க கேட்கலாம், எப்படா கொடுப்பீங்க அப்படின்னு. RSS காரர்களை பொறுத்த மட்டும் இல்லை, ஏன் ஆர்விப்பட்டியில இருந்து சொல்றேன் கேட்டேன்னா, RSS காரங்களுக்கு வந்து இந்த ஆர்விப்பட்டியில மட்டும் ரொம்ப ரொம்ப பிரியம் இருக்கும். அதனால அவர்களை பொறுத்த மட்டும் இல்லை, ஓரத்துல பார்க்கில் இருந்து கேட்டுக்கிட்டு இருக்க RSS காரர்களுக்கு கேட்கணுங்கிறதுக்காக சொல்றேன். மொத்தம் இந்தியாவிலே 17 லட்சம் கோடி ரூபாயை 26 பேருக்கு கடனை தள்ளுபடி பண்ண முடியுது மோடியால. 17 லட்சம் கோடி, 1 கோடி 2 கோடி கிடையாது, 17 லட்சம் கோடியை தள்ளுபடி பண்ண முடியுது மோடினால. 17 கோடி பேருக்கு ஒரு ஒரு லட்சம் ரூபாய் கொடுக்கறதுக்கு எவ்வளவு நாள் ஆக போகுது? 17 கோடி பேருக்கு ஒரு ஒரு லட்சம் ரூபாயை கொடுத்தோம்னா 17 லட்சம் கோடி தான் வரும். அதனால் இதை கொடுக்க முடியும், மனம் இருக்கணும். மனம் இருக்கிறது ராகுல் காந்தி அவர்களுக்கு. ராகுல் காந்தி அவர்கள் தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறார், எழுதி கொடுத்திருக்கார். இந்திரா காந்தியினுடைய பேரன், ராஜீவ் காந்தியினுடைய மகன், சோனியா காந்தியினுடைய மகன் ராகுல் காந்தி எழுதி உத்தரவாதம் பண்ணி கொடுத்திருக்கார், உங்களுக்கு குடும்ப தலைவிகளுக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுப்பேன் என்று. இந்த உத்தரவாத கடிதத்தை உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போயிடுறோம். விஜயா கட்டையும் கொடுத்துடுறோம், மற்ற நம்முடைய சகோதரிகளிடமும் கொடுத்து விடுகிறோம். நீங்க தயவு செய்து எல்லாரும் அதை பதிய வேண்டும் என்று கூறி கை சின்னத்திற்கு வாக்கு தாருங்கள். வருகின்ற 19ஆம் தேதி நீங்கள் அளிக்கப் போகின்ற வாக்கு இந்தியாவுடைய ஜனநாயகத்தை காக்க வேண்டும், இந்தியாவுடைய பொருளாதாரத்தை காக்க வேண்டும், இந்தியாவுடைய ஒற்றுமையை காக்க வேண்டும். அதற்காக கை சின்னத்திற்கு வாக்கு தாருங்கள் என்று இருகரம் கூப்பி உங்களிடம் கை சின்னத்திலே வாக்கு கேட்டு விடைபெறுகிறேன்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.